கருவில் உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்பு தைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி அரகர சிவாய வென்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமு நாணமின்றி அழிவேனோ. உரகப்படமேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்க உலகளவுமால் மகிழ்ந்த மருகோனே. உபய குலதீப துங்க விருது கவிராஜ சிங்க உரை புகழினூரிலன்று வருவோனே. பறவை மணமீதிலன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருள்வால் வளர்ந்த குமரேசா. பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீள வென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே.